சபரிமலை ஐயப்பன் கோவிலில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு சாமி தரிசனம் செய்தார். ஜனாதிபதி திரௌபதி முர்மு கேரளாவில் நான்கு நாட்கள் சுற்றுப்பயணம் செய்கிறார். நேற்று மாலை ஆறு இருபது மணி அளவில் டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலமாக திருவனந்தபுரம் வந்த அவருக்கு விமான நிலையத்தில் கவர்னர் ராஜேந்திர விஸ்வநாத் ஆர்லேக்கர், முதல்வர் பினராயி விஜயன் ஆகியோர் தலைமையில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நேற்று இரவு கவர்னர் மாளிகையில் தங்கிய ஜனாதிபதி இன்று காலை ஒன்பது முப்பத்து ஐந்து மணியளவில் திருவனந்தபுரத்திலிருந்து விமானப்படை ஹெலிகாப்டர் மூலமாக சபரிமலை புறப்பட்டு சென்றார். நிலக்கலில் இறங்கிய அவர் அங்கிருந்து கார் மூலமாக பம்பை சென்றடைந்தார். பம்பை கணபதி கோவிலில் வைத்து இருமுடி கட்டிய பின் பதினோரு மணியளவில் பம்பையிலிருந்து ஜீப் மூலமாக சன்னிதானம் சென்றார். அங்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முக்கு ஐயப்பன் கோவில் சார்பில் பூரண கும்ப மரியாதை அளிக்கப்பட்டது. தொடர்ந்து திரௌபதி முர்மு அவரது மெய்க்காவலர்களும் இருமுடி கட்டி சபரிமலை கோவிலில் பதினெட்டாம் படி ஏறி ஐயப்பனை தரிசனம் செய்தனர். இதையடுத்து சபரிமலை மேல்சாந்தி அருண்குமார் நம்பூதிரி ஜனாதிபதியிடம் இருமுடியை பெற்றுக் கொண்டார்.